Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, 90 வினாடிகள் மட்டுமே பறக்கும் உலகின் மிகவும் குறுகிய விமான பயணம். ஏன் இந்த விமானம் இயக்கப்படுது தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். விமான பயணம் என்பது மிகவும் காஸ்ட்லியான ஒரு போக்குவரத்து முறையாகும். விமான பயணத்தை விட அதற்காக காத்திருக்கும் நேரம் என்பது மிகவும் நீளமானது. செக்இன்கள் மற்றும் டிக்கெட் கவுண்டர்கள் வழியாக நீண்ட வரிசையில் நிற்பது என விமானம் ஏறுவதற்கு முன் செய்ய வேண்டிய பல விஷயங்கள் உள்ளன. ஒரு வழியாக நீங்கள் விமானம் ஏறிவிட்டால் மனதிற்குள் நிம்மதி வரும். ஆனால் விமானம் ஏறி நீங்கள் ஆஸ்வாசப்படுவதற்குள் நீங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்துவிட்டது என்று சொன்னால் எப்படி இருக்கும்? 1.5 நிமிடங்களில் தனது பயணத்தை முடித்துக் கொள்ளும் உலகின் மிக குறுகிய விமான பயணத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். வெஸ்ட்ரி மற்றும் பப்பா வெஸ்ட்ரி ஆகிய இரண்டு ஸ்காட்டிஷ் ஆர்க்னி தீவுகளை இணைக்கும் இந்த விமானம் ஸ்காட்டிஷ் பிராந்திய விமான நிறுவனமான லோக்கனேயர் மூலம் இயக்கப்படுகிறது. இது வெறும் 90 வினாடிகள் மட்டுமே பயணிக்கக்கூடியது. தண்ணீருக்கு குறுக்கே சுமார் 1.7 மைல், அதாவது 2.73 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறது. உலகில் பல விமான ஓடு பாதைகளின் நீளம் இதைவிட அதிகமாகும். மேலும் என்னவென்றால், இயக்க காலத்தை தவிர்த்து உண்மையான பறக்கும் நேரம் 1 நிமிடம். விமானத்தின் வேகம் மிக வேகமாக இருப்பதால் பெரும்பாலான விமானங்கள் தங்கள் பயண உயரத்தை அடைய எடுக்கும் நேரத்தை விட குறைவு. வடக்கு ஸ்காட்லாந்தின் ஓர்கனி தீவுகளில் உள்ள வெஸ்ட்ரே மற்றும் பாப்பா வெஸ்ட்ரேவை இணைக்கும் விமானம் மானியத்துடன் கூடிய பொது சேவை கடமையாக செயல்படுகிறது. இந்த பாதையானது வெஸ்ட்ரே விமான நிலையம், பாப்பா வெஸ்ட்ரே விமான நிலையம் மற்றும் கிர்க்வால் விமான நிலையத்தை இணைக்கும் 3 விமான நிலைய சுற்றுக்களின் ஒரு பகுதியாகும். பாப்பா வெஸ்ட்ரேயில் 60 தொல்பொருள் இடங்கள் உள்ளன. அந்த இடங்கள் கல்லூரி மாணவர்களால் ஆழமாக ஆய்வு செய்யப்படுகிறது. இந்த பாதை முக்கியமாக அந்த தளங்களை பார்வையிடும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அவர்களின் பாடத்திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறது. பாப்பா வெஸ்ட்ரேயில் வசிப்பவர்களில் 90 பேரின் உதவிக்கு விரைந்து செல்ல வேண்டிய மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ நிபுணர்களால் இந்த வழி பெரும்பாலும் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. சமீபத்திய ஆண்டுகளில் விமானம் மற்றும் தீவு ஆகியவை நகரத்தின் பரப்பளவிலிருந்து குறுகிய விடுமுறையை எதிர்பார்க்கும் மக்களுக்கு ஒரு முக்கிய சுற்றுலா அம்சமாக மாறியுள்ளது. ஒரு படகு மூலமாகவும் தீவை அணுக முடியும். இது ஒவ்வொரு நாளும் பல பயணங்களை மேற்கொள்கிறது. இந்த வழித்தடத்திற்கு பிரிட்டன் நார்மன் BN 2B26 தீவு விமானத்தை ஏர்லைன் பயன்படுத்துகிறது. சனிக்கிழமை தவிர ஒவ்வொரு நாளும் இரு திசைகளிலுமே விமானங்கள் இயங்கும். அது வெஸ்ட்ரேயிலிருந்து பாப்பா வெஸ்ட்ரே வரை மட்டுமே இயங்கும். இதில் 10 பேர் அமரக்கூடிய வசதி உள்ளது. இந்த சேவை 1967 முதல் செயல்பட்டு வருகிறது. ஊடக அறிக்கைகளின்படி பைலட் ஸ்டூவர்ட் லிங்க்லேட்டர் இந்த வழியில் 12,000 முறை பறந்துள்ளார். இது உலகில் மற்ற அனைத்து விமானிகளை விட அதிகம். ஸ்டூவர்ட் 2013இல் ஓய்வு பெற்றார். ஆனால் 53 வினாடிகள் வேகமான விமான நேரத்திற்கான சாதனையை இன்னும் தக்க வைத்திருக்கிறார். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.